செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என்னுடைய பெயர் இலா சுருளிவேல். உதவி பேராசிரியராக தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் உள்ள உறுப்பினர் உறுப்பு கல்லூரி பொன்னேரியில் இருக்குது. டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றுறேன். இப்போ இந்த கூட்டத்தை வந்து இது இரண்டாவது முறை நான் கலந்துக்கிறது. திருவள்ளுவர் சொன்னது மாதிரி புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சியால் நட்பாம் கிழமை தரும். ஒத்த சிந்தனை உடையவங்க கூடக்கூடிய ஒரு இடமா பார்க்குது, அறிவியல் சிந்தனை உடையவங்க. இது வந்து ஏதோ நெப்போலியன், மாவீரர் நெப்போலியன் அழகாக சொல்லியிருக்காரு, the world suffers a lot not because of the violence of bad people but because of the silence of good people. என்னென்னா, இந்த இந்த உலகம் வந்து கெட்டவர்களாலோ தீயவர்களாலோ பாதிக்கப்படுறவங்க, நல்லவங்க அமைதியாக இருக்கிறதுனால இந்த உலகம் ஒரு மாதிரியாக போகுது. அதனால் நல்லவங்க வந்து ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி ஞானத்தை நம்ம குடும்பத்தில், நாம் பணியை செய்யக்கூடிய இடத்துல, நாம் கற்றுத்தர்றதா இருந்தாலும் சரி, நாம் வேலை பார்க்குற நம்ம நண்பர்கள் மத்தியில் விதைக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அது சம்மந்தமாக நம்ம வந்து இந்த மாதிரி இடங்களில் கூட்டங்களை கூடுறோம்னா, மேடம் சொன்ன மாதிரி இளைஞர்களுக்கு நிறைய அந்த ஊக்கத்தையும் அந்த அதற்குண்டான சூழலை உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வந்து எங்கள் கல்லூரியில் வந்து பாப்புலர் சயின்ஸ் லெக்சர் சீரீஸ்ன்ற ஒரு விஷயம் கிரிதரன் சாரு, ஜெயநாராயணன் சாரோடைய முயற்சினால் எங்கள் கல்லூரியிலையும் கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு நானும் ஒரு காரணம். இது வந்து என்னுடைய கருத்து என்னென்னா, இந்த மாதிரி லெக்சர் சீரீஸ் வந்து ஒவ்வொரு கல்லூரி, ப பல்கலைக்கழகங்கள், பள்ளிகளில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா நாம் வந்து என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ ஒரு இது வந்து ஒரு ஒரு அரசியல், ஒரு ஒத்த சிந்த, ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய சிந்தனையுடைய பயணிக்கக்கூடிய இடம்ன்ற மாதிரி ஒரு சில சம்பவம் சிலர் நினைக்கக்கூடிய சூழல் கூட இருக்கலாம். அந்த இடத்துக்கு நாம் வாய்ப்பு இல்லாமல் அறிவியல் சிந்தனை வந்து ஒரு மனிதனை எப்படி மேம்படுத்துறது, அது தனி மனிதனுக்காக இருக்கட்டும், ஒரு சமூகத்துக்காக இருக்கட்டும், ஒரு நாட்டுக்காக இருக்கட்டும், எந்த அளவுக்கு உதவுது என்ற புரிதல் வந்து நம்ம மனதில் உருவாக வேண்டும். அந்த எண்ணங்கள் நம்ம மனதில் உருவாகும் போது அது மிகப்பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் பெரிய பெரிய அறிவுஜீவிகள், மருத்துவர் குழு, இன்னைக்கு அனுரத்னா மேடம்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் எங்கள் கல்லூரியில் ஒரு முறை வந்து பேசுனாங்க. அதன் பிறகு நான் இந்த அறிவியல் இயக்கத்தோட எவ்வளோ ஒரு ஒரு அவங்க ஒரு மருத்துவர், ஆனால் சமூக முன்னேற்றம் என்பது ஒரு அறிவியல் வேற, சமூகம் என்பது வேறன்றது இல்லாமல் அதை எப்படி தொடர்பு பிடித்து தன்னை இயக்கி அதில் இணைஞ்சு செயல்படுறாங்கன்றதுக்கு ஒரு முன்னுதாரணம். ஒவ்வொரு துறை வல்லுநர்களும் இங்கே இருக்காங்க. அது மருத்துவத்துறைன்றது எனக்கு அனுரத்னா மேடம் கண்ணு தெரிஞ்சவங்க.
மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, பொறியியல் துறையில், ஆசிரியர் பெருமக்கள், பொறியாளர்கள், இந்த மாதிரி விவசாயிகள், மற்ற இளைஞர்கள், எல்லா துறை ஒவ்வொரு இதிலும் நல்ல ஆர்வமாக இது வந்து பெரிய ஒரு நம்ம வந்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் விரும்புகிறோன்றதுக்கான ஒரு அடித்தளம் தான் பார்க்குறோம். எனவே இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த பாப்புலர் சயின்ஸ் லெக்சர்ன்றது யாரெல்லாம் நம்ம அறிவியல் இயக்கத்தில் ஆர்வமாக இருக்காங்களோ அவங்களாம் இப்போ நீங்கள் ஒரு இந்த கூட்டத்திலே கலந்துக்க ஒரு பள்ளியில் நல்லா பேசணும்னு ஆர்வப்பட்டீங்கன்னா இதில் சொல்லுங்க. நம்ம அதை ஏதாவது ஒரு ப கல்லூரியிலேயோ பள்ளியில் பேசுறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் பொன்னேரி கல்லூரி மீன்வள கல்லூரிக்கு வந்தீங்கன்னா என்னை வந்து பாருங்கள். உங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் சமூகம், உங்களோட சார்ந்த நண்பர்கள் ஏதாவது ஒரு உதவி, கல்வி சார்ந்த ஆலோசனை பயன்படுத்திக்கங்க. அந்த ஒரு க க பாப்புலர் சயின்ஸ் ரிசர்ச் நடத்துகிறதா இருந்தால் எங்கள் எங்களை மாதிரி ஆட்களை அழைங்க. ஏன்னா நாங்கள் சமூக ஊடகங்களில், டிவி, ரேடியோலாம் பேசுகிறோம், அரசாங்க ஊடகங்களில் பேசுகிறோம். அதே இது ஏன் நம்ம வந்து ஒரு ரியலாகவே நம்ம கிராமங்களில், பள்ளிகளில் நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது? அதை சரியாக பயன்படுத்திக்கணும். பெரிய பெரிய ஆட்கள் தான் வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது. இங்கே உள்ளவங்களே பெரிய பெரிய அறிவுஜீவிகள். மைக்கை பிடிச்சதுனால அவங்க பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. அமைதியானவங்க அமைதியாக உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு நாம் வாய்ப்பு ஏற்படுத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான், தனி மனித முயற்சியே கிடையாது. நம்ம பேரில் ஏதோ மாவட்ட செயற்குழு கூட்டம்னு பேரில் எழுதணுன்னே அவங்க பெரிய ஆள் ஆயிட முடியாது. அதுக்கு வந்து ஒற்றுமையோடு பயணிப்போம். உங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல தெரிவிங்க. அது வந்து சார் கூட கடன் ஆரம்பத்தில் சொன்ன கூட ஏதாவது மொத்த மக்கள் தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறி மிகச்சிறிய விழுக்காடு தான் இந்த உலகத்தை இயக்கி செல்கிற மாதிரி தான் இந்த நிலைமை. அது உண்மையும் கூட. ஏன்னா பெரும்பாலும் ஒன்று ஒரு தரப்பு வந்து வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க, ஒரு பக்கம் ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு போவாங்க, ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா இது எதுக்குப்பா தேவையில்லாமல் வம்பு தேவை ஒதுக்கி போவாங்க. ஆனால் என்னால் நானும் ஏதோ ஒரு வழியில் இதுக்கு நான் காரணமாக இருப்பேன்ற ஒரு உள்ளுணர்வோடு பயணிக்கக்கூடியவங்களால தான் இந்த உலகம் வந்து ஏதோ ஒரு வழியில் நல்லா இயங்குறதுக்கு காரணமாக இருக்குது. அதில் நாமளும் இருப்போம்னு கேட்டுக்கிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.